அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ஒரு பணக்காரனையும் பிச்சைக்காரனையும் கம்பேர் பண்ணி பார்க்கலாம். அதாவது ஒரு பணக்காரன் ஒரு ட்ரெயினில் போகணுன்னா அவன் டிக்கெட் போடணும். அதுக்கு முன்கூட்டியே அவன் பிளான் பண்ணணும். பிளான் பண்ணி அந்த டிக்கெட் அட்வான்ஸ்டாக அவன் புக் பண்ணணும். புக் பண்ணிவிட்டு அந்த ட்ரெயின் எந்த டேட்டில் எந்த டைமுக்கு போகுதோ அந்த டேட்டில் அந்த டைமுக்கு அவன் முன்னாடியே ஒரு ஆஃப் அன் ஹவர் முன்னாடியே அந்த ட்ர ஸ்டேஷனில் அவன் இருக்கணும். இப்போ இதுவே ஒரு பிச்சைக்காரன் எடுத்துக்கிட்டோம்னா அவன் அந்த ஸ்டேஷனுக்கு எதிர்த்தாப்புல ஒரு மரத்தடியில் படுத்து தூங்கிட்டு இருப்பான். அவன் எதை பற்றியும் கவலைப்பட மாட்டான். அந்த ட்ரெயின் புறப்படுறதுக்கு பத்து நிமிஷம் முன்னாடி பிளான் பண்ணாலே அவன் என்ன பண்ணுவான், வேகமாக போய் அந்த ட்ரெயினில் ஏறிப்பான். ஸோ இதுதான் பணக்காரனுக்கும் பிச்சைக்காரனுக்கும் உள்ள வித்தியாசம். இவன் பயங்கரமாக பிளான் பண்ணான் பணக்காரன். அவன் பிச்சைக்காரன் ஒன்றும் பிளான் பண்ணுறதில்ல. அவன் நினச்சிக்கிட்டான்னா அந்த ட்ரெயினில் போய் ஏறி போயிட்டுருப்பான் பாட்டம். என்ன ஏசி பெட்டியில் மட்டும் ஏற மாட்டான், அன்ரிசர்வ்டில் ஏறுவான். அல்லது ஸ்லீப்பரில் ஏறினான்னா டோருக்கு பக்கத்தில் உட்காந்துக்குவான். அதுக்கப்புறம் இப்படியே போயிட்டுருக்கும்போது ஏதோ ஒரு ஸ்டேஷனில் ஒரு ஜங்ஷனில் ஒரு பத்து நிமிஷம் நிற்கிதுன்னு வச்சுப்போம். அந்த பணக்காரன் எதாவது வாங்கணுன்னா வேக வேகமாக போயிட்டு இறங்கி போய் அந்த பத்து நிமிஷத்துக்குள்ளே ஏதாவது ஒரு பொ பொருளை வாங்கிட்டு, தேவையான பொருளை கடையில் வாங்கிட்டு வேக வேகமாக வந்து ட்ரெயினை பிடிக்கணும். ஆனால் இந்த பிச்சைக்காரன் எடுத்துக்கிட்டிங்கன்னா அவன் வந்து ட்ரெயின் விட்டு இறங்கி பொறுமையாக அங்கேயும் இங்கேயும் போயிட்டுருப்பான் மட்டும். ஏன்னா அவன் எதை பற்றி கவலைப்பட மாட்டான். அவனுக்கு என்ன இருக்குது, அவன் என்ன டிக்கெட் எடுத்திருக்கான், அதனால் அவன் பொறுமையாக அங்கேயும் இங்கேயும் அந்த ஸ்டேஷனை சுற்றி பார்ப்பான். இந்த ட்ரெயின் போகிறதுனா என்ன பண்ணுவான், இந்த ட்ரெயின் போனால் அடுத்த ட்ரெயினில் ஏறி போக போகிறான். அதனால் இதை பற்றி கவலைப்பட மாட்டான். அதுக்கப்புறம் தண்ணி வேணும்னு வச்சுக்கோவேன், இந்த பணக்காரன் என்ன பண்ணுவான், பாட்டில் வாட்டரை போய் தேடி போய் எப்படா வரும்னு பார்த்து வரும்போது இல்லைன்னா அங்கே போய் க ட்ரெயினில் உள்ள அந்த இதில் போயிட்டு கடையில் போய் வாங்கி குடிப்பான். பாட்டில் வாட்டர் தான் குடிப்பான். ஆனால் பிச்சைக்காரன் என்ன பண்ணுவான், அவன் அந்த ட்ரெயின் பெட்டியில் வர்ற அந்த பைப்பில் வர்ற தண்ணி இருக்குல்ல, அதை பிடிச்சி குடிப்பான். அவனுக்கு ஒன்றும் ஆகாது. எப்படி இருப்பான் அவன். அதுக்கப்புறம் இப்போ வந்து ஒரு டவுனில் இறங்கி ஏதோ ஒரு டெல்லின்னு வச்சுப்பேன். டெல்லியில் டெல்லிக்கு போகிறான் அந்த பணக்காரன். டெல்லியில் வந்து அவன் சுற்றி பார்க்கணுன்னா அவன் பிளான் பண்ணுவான், எத்தனை நாளைக்கு தங்கணும், எங்கெங்கே பார்க்கணும் அப்படின்னு பக்காவாக பிளான் பண்ணி அந்த டைமில் அவன் பார்த்துட்டு வந்துடுவான். நான் இந்த பிச்சைக்காரன் என்ன பண்ணுவான், அவன் டெல்லியில் இறங்குனான்னா அவன் வைக்கிறது தான் சட்டம். அவன் பாட்டு சுற்றுவான், எத்தனை நாளைக்கு வேணாலும் சுற்றுவான். அவனுக்கு ஒரு எல்லை என்பதே இருக்காது.
இப்படி அவன் சுற்றுவான். அப்புறம் வந்து ஏதோ ஒரு ஹோட்டலில் தங்கணும்னு வச்சுப்போம். பணக்காரன் என்ன பண்ணுவான், ஒரு நல்ல ஹோட்டலாக பார்த்து அங்கே போய் தங்குவான். ஆனால் அந்த பிச்சைக்காரன் அதெல்லாம் அவனுக்கு கிடையாது. இருக்கிறதுலே ஏதோ பெரிய ஸ்டேஷனாக பார்ப்பான். டெல்லின்னா டெல்லி, நியூ டெல்லி, இல்லை ஓல்டு டெல்லி, இதே மாதிரி ஒரு ஸ்டேஷனில் போயிட்டு அவன் மட்டும் ஸ்டேஷனில் படுத்து தங்குவான். இப்போ இந்த ஹோட்டல் எடுத்திங்கன்னா பெரும்பாலும் தனியார் ஹோட்டலாக தான் இருக்கும். அது கவர்மெண்ட் நடத்துகிற ஹோட்டலில் கொஞ்சம் கம்மி தான். அதில் தான் அந்த பணக்காரன் தங்கிட்டு இருப்பான். ஆனால் பிச்சைக்காரனை பார்த்திங்கன்னா அவன் தங்குற தங்குற ஸ்டேஷன் இருக்குல்ல, இதெல்லாம் வந்து ஃபுல்லாக கவர்மெண்ட்டு. அதுக்கு பாதுகாப்பு எல்லாம் நல்லா போலீஸ் பா பாதுகாப்பு போட்டு ரவுண்ட் the clock அவனுக்கு செக்யூரிட்டி. ஸோ அந்த மாதிரி இடத்துல தான் இவன் தங்குவான். திரும்ப இந்த டூரை பற்றி சொன்னோம்னா, இப்போ இந்த பணக்காரன் ஒரு இடம் போகிறோன்னா அவன் வந்து வருஷத்துக்கு ஒரு தடவை டெல்லி, அடுத்த வருஷம் வந்து மும்பை, இப்படி தான் பிளான் பண்ணுவான். இந்த பிச்சைக்காரன் அப்படி இல்லை. இந்த வாரம் அவன் டெல்லியில் இருக்கான்னா அடுத்த வாரம் அவன் என்ன பண்ணுவான், கல்கட்டாவில் இருப்பான். அதுக்கு அடுத்த வாரம் மும்பையில் இருப்பான். அதுக்கு அடுத்தது பெங்களூரில் இருப்பான். ஸோ அதனால் அவன் வாழ்க்கையே வந்து சுற்றுலா தான். டூரி டூரிஸ்டாகவே தான் இருப்பான் வருஷம் பூரா. பணக்காரனால் அதுமாரி இருக்க முடியாது. ஏன்னா அவனுக்கு பிஸ்னஸ் இருக்குது, அவனுக்கு குடும்பம் இருக்குது, அதெல்லாம் பார்ப்பான். பிச்சைக்காரன் வந்து அதை பார்க்கறது கிடையாது. அவன் ஃபுல்லாக ரவுண்டிங்கில் இருப்பான். அவன் வாழ்க்கையே ஒரு சுற்றுலா தான். இதனால் என்ன நான் சொல்ல வரேன்னா, இது எல்லோரும் பிச்சைக்காரனாக இருக்கணும் அப்படின்னு நான் சொல்ல வரல. பிச்சைக்காரனை எல்லோரும் இருக்க முடியாது. இருந்தாலும் அவங்ககிட்ட நம்ம என்ன கற்றுக்கணுன்னா, அவன் வந்து இந்த உலகத்தில் எனக்கு வாழறதுக்கு ஒன்றும் இல்லை, நான் எப்படி வாழறது அப்படின்னு என்றைக்குமே அவன் அழ அழறது கிடையாது. அழுதுருக்கானா? அழமாட்டான். திரும்ப வந்து எனக்கு அது வேணும் இது வேணும், கார் இருந்தால் பரவாயில்ல, சொந்தமாக வீடு இருந்தால் பரவாயில்ல அப்படின்ட்டு அவன் ஆசைப்படுவதில்லை. எதையும் நினைத்து ஆசைப்படுவதில்லை. பணக்காரன் வந்து இப்போ வந்து அவன் குடிசையில் இருந்திருப்பான், அதுக்கப்புறம் ஒரு கட்டடம் கட்டியிருப்பான். ஸோ கட்டடம் கட்டினதுக்கப்புறம் ஒரு பங்களா கட்டணும்பான். பங்களா கட்டினதுக்கப்புறம் ஒரு பண்ணை வீடு வேணும், ஒரு பத்து ஏக்கரில், அதில் வந்து வீடு கட்டி தென்னை மரம்லாம் வச்சு பண்ணை வீட்டில் இருக்கணும் அப்படிம்பான். அப்புறம் கார் வாங்கணுன்னா ஒரு கார் வாங்குவான். அப்புறம் கோடிக்கணக்கில் ரூபாயில் கார் வாங்கணும்னு ஆசைப்படுவான். அப்புறம் அதே கோடிக்கணக்கான ரூபாயில் உள்ள காரே பல கார்கள் வச்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்படுவான். அடுத்து கப்பல், ஒரு கப்பல் வச்சுருக்கான்னா அடுத்து அஞ்சு கப்பல், பத்து கப்பல் அப்படின்ட்டு மேலே மேலே அவனுடைய ஆசைகளை கொட்டிக்கிட்டே இருப்பான். அந்த மாதிரி பிச்சைக்காரன் பெருசாக ஒன்றும் அந்த மாதிரி ஆசைப்படுவதில்லை, திரும்ப வந்து வருத்தப்படுவதில்லை. இப்போ பணக்காரனுக்கு ஒரு கம்பெனி திடீர்னு லாஸ் ஆகி போச்சு, திரும்ப ஒரு கம்பெனி வந்து ஜப்திக்கு வருது, திரும்ப வந்து ஒரு கப்பல் மூழ்கி போச்சு அப்படின்னா ரொம்பவே வருத்தப்படுவான். பிச்சைக்காரன் அப்படி இல்லை. அவன் எதுக்கு வருத்தப்படணும்? அவன்கிட்ட என்ன இருக்குது? அவன் வருத்தப்படவே மாட்டான். அவன்கிட்ட இருந்தால் தானே வருத்தப்படுறது. அவன்கிட்ட இருக்கிறதெல்லாம் ஒரு தட்டு, ஒரு வாட்டர் பாட்டிலு, ஒரு ஜோல்னா பை, இதுதான் வச்சுருப்பான். அதனால் அது போனால் என்ன, போனால் அடுத்த நாள் அவன் அதை ரெடி பண்ணிப்பான். அதனால் அவன் அதை நினச்சி வருத்தப்படுறது கிடையாது. ஸோ இந்த மாதிரி ஒரு நல்ல பழக்கங்களை, அதாவது ஆசைப்படுவது, வருத்தப்படுவது வருத்தப்படுவது என்னால் இயலவில்லை என்று அழுவது, இந்த மாதிரி பழக்கங்கள் அவன்கிட்ட கிடையாது. ஸோ இந்த மாதிரி நல்ல பழக்கங்களை நாம் பிச்சைக்காரன் வந்து கற்றுக்கொள்ள வேண்டும் கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.